Viji's Kitchen இன்றைக்கி கோவக்காய் துவையல் வாங்க எப்படி சரின்னு பார்க்கலாம். ஹெல்த்தியான ரெசிபி. கோவக்காய் ஒரு கையளவு கோவக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஹெல்த்தியான ரெசிபி. கோவக்காயை நம்ம வாரத்தில் 2 நாள் சேர்த்துக்கிட்டோம்னா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. கட் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கோவக்காய் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கோவக்காயில் இருக்கிற வழுவழுப்பு தன்மை போகிற வரைக்கும் வதக்கணும்னா போதும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்டு 2 மினிட்ஸ் மட்டும் மூடி வச்சுருங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ கோவக்காயை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு நல்லா ஆறட்டும். கோவக்காயில் அதிகமாக விட்டமின் ஏ, விட்டமின் பி சத்தில் நிறைஞ்சிருக்கு. நம்மளுடைய பிளட் சுகர் லெவலும் கண்ட்ரோல் பண்ணும். அதே பேனில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு லெமன் சைஸ் அளவு புளி, 4-5 பூண்டு பல் போட்டுட்டு ஒரு வரமிளகாய் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் வறுத்துக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை தலையும் போட்டு வதக்கி விட்டுக்குங்க. நல்லா வதங்கின உடனே அதையும் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு துவையலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. பெருங்காயத்தூள் 2 பிஞ்சு சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். தாளிப்புக்கு ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், கொஞ்சம் கடுகு, பொரிஞ்ச உடனே கொஞ்சம் ஜீரகம், வரமிளகாய், கருவேப்பிலை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அரைச்சி வச்சுருக்கிற துவையலில் தாளிப்பை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த ரெசிபி அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்பயும் நம்ம 2 தோசை சாப்பிட்ற இடத்துல எக்ஸ்ட்ராவாக கூட தோசை சாப்பிட்டு இந்த துவையல் வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்டியான கோவக்காய் துவையல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.